அப்போ எல்லா விவசாயிகளுமே நேரடியாக ஒரு வேளாண் அதிகாரியோ இல்லை வேளாண் துறை சார்ந்த அதிகாரிகளோ பார்க்குறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் தற்போது சூழ்நிலையில். அவங்கள வந்து எப்படி எளிதான முறையில் பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, உழவர் செயலின்னு சொல்லி எல்லா ஒரு ஸ்மார்ட் ஃபோன், அதாவது எல்லாவோட செயலிலையுமே இருக்குதுங்க. இதோட முக்கிய பயன் பார்த்தீங்கன்னா, விவசாயிகளை வந்து நேரடியாக இன்னமும் அருகில் கொண்டு போகிற மாதிரி ஒரு திட்டத்தில் கொண்டு வந்துடுறாங்க. இந்த செயலியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 19 விதமான பயன்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மழையின் அளவு, டேம், அதாவது நம்ம பாசனத்துக்கு தேவையான நீர்நிலையோட இருப்பு நிலை, காலநிலை, சந்தையோட காய்கறி என்னென்ன விலை விற்கிது, அதே போக மானிய திட்டங்கள் என்னென்ன, மண்ணில் என்னென்ன விதமான குறைபாடு இருக்குன்றோ எல்லாத்தையுமே இதை எளிதாக பார்க்கலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மண் வள அட்டைங்கிற விவசாயிகளுக்கு இப்போ வந்து எல்லாரும் கொடுக்கணும்னு சொல்றதுக்காக மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து மண்ணை பற்றி எல்லா விவசாயிகளுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து ஒரு மண் எடுத்தோம்னா அதில் குறிப்பாக என்னென்ன சத்துக்கள், முக்கியமான கரிம சத்து, தலை, மணி, சாம்பல் போக கந்தக சத்து, தாமிர சத்து, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 18 வகையான சத்துக்கள் என்னென்ன இருக்குன்னு முதல்ல தெரியணும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நெல்லில் குறிப்பிட்ட அளவு தான் கந்தகத்தன்மை இருக்கணும். அதே மாதிரி வாழை பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மக்னீசிய சத்து சாப்பிட்றது, பருத்தி பயிர் பார்த்தீங்கன்னா மெக்னீசிய சத்து அதிகமாக சாப்பிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிலிக்கான்ற சத்தை பார்த்தீங்கன்னா நெல்லும் கரும்பு பயிர் அதிகமாக இது ஏற்படும். இந்த சத்துக்களை எப்படி தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா மண் வள அட்டை அப்படின்ற ஒரு இதில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து அவங்கவுங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து எங்கள் வேளாண்மைத்துறை அணுகி மண் மாதிரியை சேகரிக்கணும். மண் மாதிரி எப்படி சேகரிக்கிற விளக்கத்தை வந்து எங்கள் துறை ரீதியாக கொடுப்பாங்க. நீங்கள் வந்து மண்ணை எப்படி எடுக்கணும், ஒரு ஒரு பயிருக்கு ஒரு ஒரு விதமான திட்டத்தில் எடுக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பயிர் இருக்கும் சாகுபடி செஞ்சுட்டு இருக்க மண்ணில் எடுக்கக்கூடாது, ஈர மண்ணில் எடுக்கக்கூடாது. ஆல்ரெடி நம்ம முன்னாடியே பார்த்தீங்கன்னா தலைமணி சாம்பல் சத்து போட எடுக்கக்கூடாது, இயற்கை உரங்கள் போட்ட நிலத்துல எடுக்கக்கூடாது. பிளெயினான, அதாவது வெறும் காட்டில் we shape சொல்லுவாங்க, வி ஷேப்பில் வந்து மண்ணை வெட்டி அதை பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு எடுத்துகிட்டு வந்து, அதாவது ஒரே இடத்துல கூடாது, ரேண்டமாக, அதாவது ஒரு 10 இடத்துல எடுத்து மொத்தமாக கொட்டி நல்லா கலந்து அதை 4ஆ 3ஆ பிரிக்கணும். திருப்பி வர்றதை வி ஷேப்பில் வெட்டி வர்றதை தனியாக எடுத்து உங்களுக்கு ஒரு சாம்பிள் வச்சுக்கணும். இன்னொன்று வந்து எங்கள் வேளாண் துறையை கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா தலை சத்து எவ்வளோ இருக்குது, கரிம சத்து எவ்வளோ இருக்குது, மண் வந்து இந்த பயிருக்கு நீங்கள் விவசாயம் பண்ணுற பயிருக்கு இது சரியான பயிராங்கிற விளக்கத்தை கொடுத்துருவாங்க. அது போக பார்த்தீங்கன்னா சாம்பல் சத்து, சுண்ணாம்பு சத்து, சுண்ணாம்பு சத்து எவ்வளோ எவ்வளோ முக்கியமோ அதுவும் உங்களுக்கு வந்து காட்டி கொடுத்துருவாங்க. அது போக இந்த நிலத்துக்கு இந்த பயிர் வளரும், இந்த பயிர் இது வளராதுங்கிற முன்னையும் கொடுத்துருவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் உழவன் செயலே எடுத்துக்கிட்டிங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா மண் வளம் அப்படின்னு ஒரு இது இருக்குங்க. அதில் போட்டுட்டிங்கன்னா என்னென்ன பார்க்கணும், உங்கள் சர்வே நம்பர் போட்டாலே உங்கள் மண்ணில் என்னென்ன இருக்குது, என்னென்ன சத்து குறைபாடு இருக்குது, எப்படி அதை நிவர்த்தி பண்ணாங்க, எல்லா முறையும் இருக்கும். இப்போ உங்கள் உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்தில் இருக்கிறீங்க, இங்கே செயல் ஒரு வேளாண் அதிகாரியை பார்க்கணுன்னா நேரடியாக அந்த ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னா வேளாண் அதிகாரி யார், மார்க்கெட்டிங் துறை அதிகாரி யார், தோட்டக்கலைத்துறை அதிகாரி யார், நேரடியாக பார்த்துக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மானிய திட்டங்கள். இப்போ விவசாயிகள் எல்லாருக்குமே சூடோமோனஸ், டிவிடி, கொடுப்பாங்க. உதாரணம் பார்த்தீங்கன்னா சூடோமோனஸ் தீவிலா மத்திய மாநில அரசு திட்டத்திலேயே உங்களுக்கு மானிய விலையிலையும் கொடுத்துருவாங்க. ட்ரைகோடெர்மா வெடி இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே விதை நேர்த்தி செஞ்சு போடக்கூடியது. இது ரெண்டும் போகிறதுனால பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே மண்ணில் உள்ள நுண்ணுயிர்களை அழிக்காமல் இயற்கையாகவே நம்ம கொண்டு வரலாம். இதனால் பார்த்தீங்கன்னா வேரழுகல், தண்டழுகல் நோய் அனைத்துமே முற்றிலுமாக நிவர்த்தின. இதுக்கும் அரசு மானிய விலையில் கொடுக்குறது. அது போக பார்த்தீங்கன்னா நுண்ணூட்ட கலவை, இப்போ ஒரு ஒரு மண்ணுக்கு ஒரு ஒரு கலவை. இப்போ உதாரணத்துக்கு தானிய வகைகள் பார்த்தீங்கன்னா நுண்ணூட்ட கலவை பார்த்தீங்கன்னா இது வந்து அரசு வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து 12 கிலோ வந்து பரிந்துரை பண்ணுறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு மானிய விலையில் கொடுக்குறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிலக்கடலை பயிரில் ஒரு ஒரு பயிர் இருக்கும். அதில் ஒரு குறிப்பிட்ட பயிருக்கு என்னென்ன சத்து வேணும் அப்படிங்கிறதுக்கு தனியாக ஒரு கிட்டு மாதிரியே கொடுத்து விவசாயிகள் அனைவருக்குமே மானிய விலையில் கொடுப்போம்.